நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சத்யன். நான் செபி ரெஜிஸ்டர்ட் ஃபினான்ஷியல் அட்வைசர் கிடையாது. இங்கே நான் ஷேர் பண்ணுற என்னோட வியூஸ் எல்லாமே for educational purpose only.
Live signals தரக்கூடிய மேஜிக்கல் சிக்னல் ட்ரேடிங் வியூ இண்டிகேட்டரோட ரிலீஸ் பற்றின வீடியோ தான் இது. எங்களோட லேட்டஸ்ட் ரிலீஸ் பர்ஃபெக்டான ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு. இந்த இண்டிகேட்டர் வேரியஸ் மார்க்கெட்ஸில் எப்படி ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு, இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ண ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவோட எண்டில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ வீடியோவை முழுசாக பாருங்கள். மேஜிக்கல் சிக்னல் இண்டிகேட்டர் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்? சப்போஸ் நீங்கள் ஈக்விட்டி அண்ட் டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணுவீங்க, அதுவும் இன்ட்ராடே பையர் ஆர் செல்லராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் Forex ஆர் கிரிப்டோ மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஈச் செக்மெண்ட்டில் ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்துக்கிட்டு லாஸ்ட்டு டூ மந்த்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
இண்டெக்ஸில் நம்ம நிஃப்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரோட மந்தோட பெர்ஃபார்மன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தொம்போது ட்ரேட்ஸ் கிடச்சிருக்கு. அதில் thousand eight twenty eight points profit, four thirty three points loss. So net profit பார்த்தீங்க அப்படின்னா thousand three ninety five points. இந்த thousand three ninety five points அப்படின்றது நிஃப்டி ஸ்பாட்டோட பாயிண்ட்ஸ். சப்போஸ் நீங்கள் ஆப்ஷன்ஸில் எடுத்துக்கிட்டால் கூட எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபிஃப்டி டெல்டா உள்ள ஆப்ஷன் ஸ்ட்ரைக் எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஆகுது நமக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மந்தோட பெர்ஃபார்மன்ஸு. அடுத்தது ஆகஸ்ட் மந்த் பார்க்கலாம். ஆகஸ்ட் மந்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு ட்ரேட்ஸ் நம்ம கிடச்சிருக்கு. இந்த நாற்பத்தி மூணு ட்ரேட்ஸில் நிஃப்டி ஸ்பாட்டோட point seven nought two net profit. இதே நீங்கள் ஆப்ஷன்ஸ் போனீங்க அப்படின்னாக்கா குறைஞ்சபட்சம் three hundred to three fifty points நமக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம், ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னாக்கா அது லாஸோ இல்லை ப்ராஃபிட்டோ அதை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். இது நம்ம மோஸ்ட்லி வந்து ஹை வின்னிங் ப்ராபபிலிட்டி இருக்கிற ஒரு ட்ரேட் செட்டப் தான் நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். ஆனால் லாஸ் அப்படின்றது ட்ரேடிங்கில் ரொம்ப சாதாரணமான விஷயம். அதை அக்செப்ட் பண்ண பழகிட்டால் மட்டும்தான் நம்மளால் ப்ராஃபிட் பண்ண முடியும். இந்த கேஸில் பார்த்துக்கோங்க, தேர்ட்டீன்த்லேருந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தொடர்ந்து லாஸ் ஆகிருக்கு.
கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து லாஸ் இதில். ஆனால் இந்த லாஸை பற்றி கவலைப்படாமல் நம்ம தொடர்ந்து அதே ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணும்போது தான் நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய மூவ்ஸை கேப்சர் பண்ண முடிஞ்சிருக்கு. இந்த அடுத்த ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ளே நம்ம கிடைச்ச points five twenty five. So எப்பயுமே ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஹை வின்னிங் ப்ராபபிலிட்டி இருக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி க்ரியேட் பண்ணுறோம். முக்கியமான விஷயம் அதில் ட்ரா டவுன் பீரியட் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். லாஸ் இல்லாமல் ட்ரேடிங்கே பண்ண முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன லாஸ் நம்ம அக்செப்ட் பண்ணோம்னா இந்த மாதிரி பெரிய பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி, செவன்ட்டி, செவன்ட்டி, செவன்ட்டின்னு நமக்கு ஒரு ட்ரெண்டிங் டேல ஒரு நல்ல மூவ் கிடைக்கும் போது அந்த பாயிண்ட்ஸை நம்மளால் கேப்சர் பண்ண முடியும். ஸோ சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் வரும்போது என்னதான் உங்கள் ஸ்ட்ராட்டஜி சூப்பர் ஸ்ட்ராட்டஜியாக இருந்தாலும் அதில் லாஸஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை அக்செப்ட் பண்ண பழகுனா மட்டும்தான் நீங்கள் ட்ரேடிங்கில் சக்ஸஸ் பண்ண முடியும். லாஸே வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் ட்ரேடிங்கே பண்ண முடியாது. அடுத்தது செப்டம்பர் மந்த்து. செப்டம்பர் பார்த்தீங்க அப்படின்னா எகெயின் செப்டம்பர்லேயும் பாருங்கள், ஸ்டார்டிங்கில் நல்லாவே போயிருக்கு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா தேர்ட்லேருந்தே நமக்கு சின்ன சின்ன லாஸ் தான், ஏன்னா மாற்றி மாற்றி லாஸ் அண்ட் ப்ராஃபிட் வந்திருக்கு. ஸோ ஓவராலாக நமக்கு ப்ராஃபிட் தான் இருக்குது. ஆனால் இங்கே லெவன்த்துலேருந்து ஃபிஃப்டீன்த் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து லாஸ் தான் வந்திருக்கு. ஆனால் அடுத்தது பாருங்கள், சிக்ஸ்டீன்த்லேருந்து நமக்கு கண்டினியூஸ் ப்ராஃபிட்ஸு ஒவ்வொரு வாட்டியும் hundred hundred one eighty one twenty அப்படின்னு பெரிய பெரிய பாயிண்ட்ஸ் வந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வின் ரேட் பார்க்கும்போது ரொம்ப ஹை, லாஸஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இந்த இந்த சின்ன சின்ன லாஸஸ் அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்ம அதே ஸ்ட்ராட்டஜி கண்டினியூ பண்ணால் மட்டும்தான் இந்த பெரிய ப்ராஃபிட்டை நம்மளால் எடுக்க முடியும். ஓகேங்களா? இதில் செப்டம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் டோட்டல் ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா thousand six eighteen, loss four fourteen. So net profit வந்து தௌசண்ட் டூ not four. இது வந்து நிஃப்டி ஸ்பாட்டில். அதுவே ஆப்ஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் இந்த மணி ஃபஸ்ட்டு இந்த மணியாவது நீங்கள் எடுக்கணும். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டெல்டாவாவது இருக்கிற மாதிரி எடுத்தால் தான் நமக்கு ஒரு பையர்ஸுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். நீங்கள் செல்லராக இருந்தீங்கன்னா உங்களோட ஸ்ட்ராட்டஜிக்கு ஏற்ற மாதிரி எடுங்க. பையராக இருந்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஃபிஃப்டி டெல்டா இருக்கிற மாதிரியான ஸ்ட்ரைக் எடுக்கிறது தான் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அறநூறு பாயிண்ட் இதில் கிடச்சிருக்கும். அதே போல் ஈக்விட்டி அப்படின்னு போனோம்னாக்கா அதானி எடுத்திருக்கோம் எக்ஸாம்பிளுக்கு. நம்ம ஸ்ட்ராட்டஜி எப்படி பில்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா லாஸ் வந்ததுன்னா கம்மியான பாயிண்ட்ஸ், ப்ராஃபிட் வரும்போது ஹெவியான ப்ராஃபிட் எடுக்கிற மாதிரி தான் நம்ம பில்ட் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த லாஸஸ் எல்லாமே நீங்கள் ஃபிஃப்டீன்த்லேருந்து செவன்டீன்த் வரைக்கும் தொடர்ந்து லாஸ் தான். அதுக்கப்புறம் எயிட்டீன்த்லேருந்து கண்டினியூஸாக நமக்கு ப்ராஃபிட் வந்திருக்கு. ஏன்னா ஒரு மந்த் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சாப்பி மார்க்கெட்ஸ் இருக்கும். சாப்பி மார்க்கெட்டில் கண்டிப்பாக நமக்கு ஃபியூ பாயிண்ட்ஸ் லூஸ் பண்ணி தான் ஆகும். அந்த சாப்பி மார்க்கெட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம பெரிய பாயிண்ட்ஸ் மட்டும் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ சாப்பி மார்க்கெட்டில் ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் நம்ம கொடுத்துட்டு அதே இது ஸ்ட்ராட்டஜி படி ட்ரெண்டிங் மார்க்கெட் வரும்போது நம்ம பெரிய பாயிண்ட்ஸ் பிடிக்க முடியும். அதனால் எப்பயுமே சின்ன சின்ன லாஸ்க்கு கவலைப்படாதீங்க. ஒரு தொடர்ந்து ஒரு ஆறு நாள் ஏழு நாள் உங்களுக்கு லாஸ் வந்தால் கூட உங்களோட ப்ரா லாஸ் வந்து கம்மியாக இருக்கும். நீங்கள் ப்ராஃபிட்ஸ் எடுக்கும்போது அந்த லாஸ்லாம் தாண்டி பெரிய ப்ராஃபிட்டை எடுக்க முடியும்.
அது இந்த ஸ்ட்ராட்டஜின்னு மட்டும் இல்லை, நம்மளோட இண்டிகேட்டர் மட்டும் கிடையாது. நீங்கள் எந்த ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணாலும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்னா அதில் நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணி அதோட வின்னிங் ப்ராபபிலிட்டியை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கிறது முக்கியம். ஏன்னா நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணிவிட்டு கடைசியில் அது ஓவரால் பார்க்கும்போது லாஸில் வந்ததுன்னா அந்த ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் பில்ட் பண்ணுறதுலேயே அர்த்தம் இல்லை. ஸோ வின்னிங் ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருந்தால் கண்டினியூஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணும்போதே உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். நீங்கள் லாங் டைமில் கண்டிப்பாக ப்ராஃபிட்டில் தான் முடிப்பீங்க. அதானி பொறுத்த வரைக்கும் மந்த் எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நாற்பத்தி ஏழு ட்ரேடு கிடச்சிருக்கு. இதில் அறுநூற்றி பதினோரு பாயிண்ட் வந்து ப்ராஃபிட்டு, இரநூத்தி முப்பத்தாறு பாயிண்ட் வந்து லாஸ். ஸோ நெட் வந்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ். சப்போஸ் ஈக்விட்டியில் இன்ட்ராடே பண்ணுறீங்க அப்படின்னா இந்த த்ரீ செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஆப்ஷன்ஸ் அப்படின்னாக்க இந்த ஒன் எயிட்டி செவன் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கும்.
நம்மளோட Magical Signal three dot O இண்டிகேட்டரை எப்படி சார்ட்டில் ஆட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இண்டிகேட்டர்ஸ் போயிட்டு இன்வைட் ஒன்லி ஸ்கிரிப்ட் போயிட்டு இங்கே Magical Signal three dot O இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட சார்ட்டில் ஆட் ஆகிடும். ஒன்ஸ் சார்ட்டில் ஆட் ஆகிடுச்சு அப்படின்னா லைவில் சிக்னல் வர தொடங்கிடும். எப்படி நம்ம என்ட்ரு ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸில் எடுத்துப்போம். இது ஆக்சுவலி அக்டோபர் ஃபஸ்ட்டு இன்றைக்கி நான் ரெக்கார்ட் பண்ணுற அன்னைக்கு இதோட மூமெண்ட் இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்னல் வந்திருக்கு. இங்கே லாங் அப்படின்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான் வந்து என்ட்ரிக்கான சிம்பிள். நம்ம கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு அது ஒரு ஏரோ தெரியும். இந்த ஏரோ தான் நம்மளோட என்ட்ரிக்கான சிம்பிள். இந்த லாங் அப்படின்னு இருக்கிற இந்த கேண்டில் முடிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த கேண்டில் ரன் ஆகிட்டு இருக்கும்போதே இந்த சிக்னல்ஸ் வர தொடங்கும். ஆனால் இமீடியட்டாக நம்ம என்ட்ராகக்கூடாது. இந்த கேண்டில் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி நமக்கு இந்த சிக்னல் இருந்ததுன்னா மட்டும்தான் உள்ளே என்ட்ராகணும். ஸோ இந்த கேண்டிலோட எண்டில் நம்ம என்ட்ரானோம் அப்படின்னா இதுதான் நம்மளோட என்ட்ரி. ஸ்டாப் லாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம், அதாவது இந்த லாங் எஸ்எல் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் இந்த ஒரு கர்வ் வந்திருக்குல்ல, அந்த கமெண்ட்டோட கர்வ், அதுதான் நம்மளோட எஸ்எல். ஸோ நமக்கு இந்த இண்டிகேட்டர் என்ன சொல்லும் அப்படின்னா நம்மளோட என்ட்ரி எங்கே, அதோட எஸ்எல் எங்கே. அதே போல் டார்கெட் தெரியுமான்னு கேட்டால் நம்ம என்ட்ரு ஆகும்போது நமக்கு டார்கெட் தெரியாது. பட் மார்க்கெட்டோட மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸிட் காட்டும். ஆனால் எக்ஸிட் வந்து இந்த இண்டிகேட்டரை பொறுத்தவரையும் நீங்கள் செகண்டரியாக தான் கன்சிடர் பண்ணணும். ஏன் அப்படின்னா எந்த இடத்துல எக்ஸிட் ஆகும்னு நமக்கு தெரியாது. அதனால் இந்த என்ட்ரி கிடைச்ச உடனே minimum one is to one point five ratio உங்களுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்துல நம்ம போகிறோம் அப்படின்னா இதுதான் நம்மளோட என்ட்ரி, இது ஸ்டாப் லாஸு. அப்போ குறைஞ்சபட்சம் one is to one point five வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரையல் பண்ணலாம். ஏன்னா டார்கெட் தெரியாமல் நீங்கள் எந்த ட்ரேட்ஸுமே என்ட்ரு ஆகக்கூடாது. அதனால் டார்கெட் அப்படின்றது நம்ம இந்த என்ட்ரி வந்ததுக்கப்புறம் minimum one is to one point five வைக்கிறோம். நீங்கள் ஒன் is to two யூஸ்வலாக வச்சா ரொம்ப நல்லது. But at least one is to one point five வைங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் வைக்கும்போது இதுதான் உங்களோட டார்கெட்.
இந்த டார்கெட்டுக்கு அப்புறம் ஒன்ஸ் இந்த கேண்டில் கம்ப்ளீட் ஆகி உங்கள் டார்கெட்டை அடிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் மார்க்கெட்டை ட்ரையல் பண்ணணும். ட்ரையல் பண்ணும்போது மார்க்கெட்டோட ஃப்ளோவில் நம்மளால் இருக்க முடியும், மேக்ஸிமம் பாயிண்ட்ஸ் நம்மளால் ஈஸியாக எடுக்க முடியும். இந்த ட்ரையலிங் மெத்தட் எப்படி அப்படின்றதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை ஐ பட்டனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அப்போ இந்த எக்ஸிட் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸிட் வந்துருச்சுன்னா அந்த ட்ரேடில் நீங்கள் இருக்கக்கூடாது. அது வந்து கடைசி கண்டிஷன் தான். இந்த எக்ஸிட் வர வரைக்கும் நீங்கள் ஹோல்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா சம்டைம்ஸ் நமக்கு இங்கே ஒரு என்ட்ரி கிடச்சிருக்கு, நம்ம என்ட்ரி போகிறோம், போகும்போது போய் டார்கெட்டை அடிச்சிருச்சு, நமக்கு எக்ஸிட் வரல, இங்கேருந்து மார்க்கெட் கீழே வரும். அப்போ தான் நமக்கு அந்த பையர்ஸோட மொமெண்டம் குறையும். மொமெண்டம் குறையும் போது என்ன ஆகும்னா, இந்த ஏரியாவுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு எக்ஸிட்னு ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நம்மளோட டார்கெட்டை அடித்து கூட நம்ம லாஸில் இருப்போம் இந்த எக்ஸிட் வரைக்கும் வெயிட் பண்ணோன்னா. அதனால் எப்பயுமே minimum one is to one point five வச்சுக்கிட்டு இதுதான் உங்களோட டார்கெட்டு. இந்த டார்கெட்லேருந்து ட்ரையல் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கீழே வந்தால் கூட நமக்கு நம்மளோட டார்கெட்டை அச்சீவ் பண்ண ப்ராஃபிட் கிடைக்கும். எக்ஸிட் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். அதே போல் நீங்கள் ஃபைவ் மினிட்ஸில் வைக்கும்போது நிஃப்டி, பேங்க் நிஃப்டிலாம் பார்த்தோன்னா என்ட்ரியும் எக்ஸிட்டும் ஒரே பாயிண்ட்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல லாங்கு, இது வந்து கொஞ்சம் மார்க்கெட் வந்து சாப்பியாக இருக்கும்போது நமக்கு இந்த மாதிரி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லாங் என்ட்ரி வந்திருக்கு. இதுதான் லாங்கு. ஸோ லாங்கோட என்ட்ரி இந்த சிக்னலில் வந்திருக்கு. அப்போ இந்த இதோட ஸ்டார்டிங்கில் நம்மளோட என்ட்ரி இருக்கும். அப்போ இங்கே என்ன ஷார்ட் எக்ஸிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஷார்ட் வந்து இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கு. அந்த ஷார்ட்டில் நம்ம என்ட்ரு ஆயிருந்தோம் அப்படின்னா இங்கே தான் எக்ஸிட்டு. அதாவது எக்ஸிட் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். சப்போஸ் நமக்கு இங்கே ப்ராஃபிட் வந்துருச்சு அப்படின்னா அந்த ப்ராஃபிட் எடுத்துடுறது நல்லது. எக்ஸிட் வரைக்கும் பண்ணும்போது இங்கே பாருங்கள், அந்த என்ட்ரி பாயிண்ட்டை தாண்டி தான் நமக்கு எக்ஸிட் வரும். அப்போ இங்கே வர ப்ராஃபிட்டை நம்ம மிஸ் பண்ணிவிடுவோம். அதனால் எக்ஸிட் வந்து எப்பயுமே secondary, minimum one is to one point five வச்சுக்கோங்க. அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்துச்சுன்னா உங்களோட டார்கெட்டை புக் பண்ணுங்கள். அதுக்கு கீழே வந்ததுன்னா அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் அச்சீவ் ஆகிட்டு திரும்ப மார்க்கெட் கீழே வந்ததுன்னா எனிவேஸ் உங்கள் ஸ்டாப் லாஸை நீங்கள் மூவ் பண்ணி டார்கெட்டில் போட்டிங்க அப்படின்னா ப்ராஃபிட்டில் வெளியே வந்துடலாம். இந்த ஷார்ட்டோட என்ட்ரி, இந்த லாங்கோட என்ட்ரிக்கான எக்ஸிட். அதனால தான் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஷார்ட் எக்ஸிட்னு இருக்குது. இந்த ஷார்ட் என்ட்ரியோட எக்ஸிட் இந்த கேண்டில். அதே போல் புதுசாக ஒரு லாங்கோட என்ட்ரி. ஓகேங்களா? இது மோஸ்ட்லி இந்த மாதிரி ஃபைவ் மினிட்ஸ் வைக்கும்போது வரும். இதே நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நாய்ஸஸ் உங்களுக்கு குறையும். இங்கே பாருங்கள், இங்கே ஷார்ட் வந்திருக்கு, இங்கே ஷார்ட் எக்ஸிட்டு, அதே போல் இங்கே ஷார்ட்டு, இங்கே ஷார்ட் எக்ஸிட்டு. ஸோ அந்த நாய்ஸஸ் வந்து கொஞ்சம் குறையும் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இருக்கும்போது. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸில் உங்களோட ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ பார்க்கும்போது கொஞ்சம் ரிஸ்க்கு ஜாஸ்தியாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து twenty sixth September first candle, அதாவது நைன் ஃபிஃப்டீனோட கேண்டில் எண்டில் உங்களுக்கான ஷார்ட் என்ட்ரி கிடச்சிருக்கு. இங்கேருந்து உங்களோட ஸ்டாப் லாஸ் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ஸ்டாப் லாஸ் வருது. இது வந்து ரொம்ப பெரிய ஸ்டாப் லாஸாக இருக்கும். அதனால தான் நம்ம நிஃப்டி பேங்க் நிஃப்டிலாம் பொறுத்த வரைக்கும் ஒரு ஹை வாலட்டைல் உள்ளது. அப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்த்தோம் அப்படின்னா இதோட ஸ்டாப் லாஸ் பெருசாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நம்ம இதை சஜஸ்ட் பண்ணுறதில்ல. பட் ஆனால் நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் தான் உங்களோட யூஷுவல் ஸ்ட்ராட்டஜியே இருக்கும் அப்படின்னா தாராளமாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போகலாம். ஃபைவ் மினிட்ஸாக அவாய்ட் பண்ணலாம். ஃபைவ் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாய்ஸஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏற்கனவே நம்ம பெர்ஃபார்மன்ஸ் ஷீட்டில் பார்த்த மாதிரி அந்த சாப்பி மார்க்கெட்டில் கண்டிப்பாக நமக்கு லாஸஸ் வரும். அந்த லாஸஸ்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பெரிய லெவலில் மார்க்கெட்டில் நம்ம ப்ராஃபிட் பண்ண முடியும். எண்ட் ஆஃப் the month பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட் ப்ராஃபிட் வந்து ரொம்பவே நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதோட அதிகமாக இருக்கும். இதே போல் நம்ம கமாடிட்டி மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். நான் கமாடிட்டியில் போகிறேன். கமாடிட்டியில் நேச்சுரல் கேஸ் ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சாப்பி மார்க்கெட்டை ஓரளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து ஆக்சுவலி நேச்சுரல் கேஸில் நமக்கு நல்லாவே கிளியராக தெரியும். இந்த எல்லோ கலர் பேக்ரவுண்ட் வந்ததுன்னா மார்க்கெட் சாப்பி, ஓகேங்களா. அந்த சாப்பியான மார்க்கெட்டில் நம்ம என்ட்ராகிறத அவாய்ட் பண்ணலாம், இல்லைன்னா குயிக் பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு வெளியே வந்துடலாம். பட் ரொம்ப வாலட்டைலாக இருந்தது அப்படின்னா இந்த எல்லோ பேக்ரவுண்ட் வராது. அதனால தான் நமக்கு நிஃப்டி, பேங்க் நிஃப்டி வேறு எந்த ஆப்ஷன்ஸ்லேயுமே நமக்கு வராது. பட் ஆனால் இதில் வந்து ரொம்ப மூவ்மெண்ட் ரொம்ப ஸ்லோவாக இருக்கிறதுனால நேச்சுரல் கேஸில் நம்மளால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும் மார்க்கெட் சாப்பியாக இருக்கா இல்லையான்றது. ஸோ இந்த இடம் பாருங்கள், இந்த இடமே சாப்பியாக இருக்கிறது. இந்த இடம் ஃபுல்லாக சாப்பியாக மார்க்கெட் இருக்குது. நமக்கு சிக்னல்ஸ் கிடச்சிருக்கு, பட் அவாய்ட் பண்ணலாம். இல்லைன்னா சின்ன சின்ன பாயிண்ட்ஸில் நம்ம கொடுத்துட்டு வெளியே வரலாம். ஏன் அப்படின்னா எந்த மூமெண்ட் வந்து உங்களுக்கு பெருசாக போகும்னு தெரியாது. அதனால் ஒரு சின்ன லாஸுக்காக ஒரி பண்ணிவிட்டு எடுக்காமல் இருந்தீங்கன்னா ஒரு பெரிய என்ட்ரியை மிஸ் பண்ணிவிடுவோம். அதனால் எப்பயுமே எடுக்கிறது தான் நல்லது. இது வந்து சாப்பி மார்க்கெட் தான். இந்த இடம் இது எடுக்கும்போது கண்டிப்பாக சாப்பி மார்க்கெட், ஏன்னா எல்லோ பேக்ரவுண்டில் இருக்குது. ஆனால் எடுத்ததுக்கப்புறமான மார்க்கெட் மூமெண்ட்டை பாருங்கள், சூப்பரான ஒரு மூமெண்ட். இதில் செவன் பாயிண்ட்ஸ் நம்ம கிட்ட வந்து செவன் பாயிண்ட்ஸ் கிட்ட நமக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. அப்படின்னா இந்த இடத்துல நம்ம என்ட்ரு ஆகாமல் இருந்தோம்னா இதை மிஸ் பண்ணியிருப்போம். அதனால் சின்ன சின்ன லாஸஸ் கண்டுக்காமல் உள்ளே போங்க, ஒரு பெரிய ப்ராஃபிட் நம்மளால் எடுக்க முடியும். அதே போல் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நாய்ஸஸ்லாம் நமக்கு அவாய்ட் ஆகிடும். இங்கே என்ட்ரி, இது வரைக்கும் எக்ஸிட்டு. So five points.
இங்கே என்ட்ரி ஒரு த்ரீ பாயிண்ட்ஸு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைக்கும்போது நமக்கு நாய்ஸ் கம்மியாக இருக்கும். மேக்ஸிமம் நமக்கு வந்து ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் ஸ்டாப் லாஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் வந்து உங்களோட ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோக்குள்ளே வச்சுக்கோங்க. நமக்கு டெய்லியும் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஆப்பர்ச்சுனிட்டியாவது கிடைக்கும். இந்த இண்டிகேட்டர் உங்களுக்கு வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் ஆக்சுவலி. எப்போல்லாம் வந்து லாங் என்ட்ரி கிடைக்குதோ உள்ளே என்ட்ரு ஆகிறோம், one is to one point five வைக்கிறோம். அது வரைக்கும் டார்கெட் வந்துருச்சுன்னா ஓகே. அப்படி இல்லைனாக்கா டார்கெட்டை தாண்டி போகுது அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ட்ரைலிங் வீடியோ இருக்குது, அதை பாருங்கள். அந்த மெத்தட் படி ட்ரையல் பண்ணிக்கிட்டே போகலாம். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். என்னென்னா இது டிசிப்ளின்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த சிக்னல்ஸ் வரும்போது எல்லா சிக்னல்ஸும் எடுக்கிறது தான் ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து மிஸ் பண்ண மாட்டோம். அதனால் சிக்னல்ஸை அவாய்ட் பண்ணக்கூடாது. அடுத்தது க்ரூடு பார்க்கலாம். இது வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த்து நமக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட நூறு பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்கு. சின்ன சின்ன இங்கே ஸ்டாப் லாஸ் நீங்கள் அடிக்கிறதுலாம் பாருங்களேன். ஸ்டாப் லாஸ் அடிக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். இங்கே என்ட்ரி ஷார்ட்டுக்கான என்ட்ரி கிடச்சிருக்கு. இங்கே ஷார்ட் எக்ஸிட்டு. ஸோ நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பாயிண்ட்டு உங்களோட லாஸு. இங்கே ஷார்ட் என்ட்ரி கிடச்சிருக்கு. இது ஷார்ட் எக்ஸிட்டு, ஆறு பாயிண்ட்டு லாஸு. ஆனால் ப்ராஃபிட் பாருங்கள், எங்கெல்லாம் ப்ராஃபிட் கிடச்சிருக்கோ உங்களுக்கு அந்த இடம் எல்லாமே சூப்பர் ப்ராஃபிட்டாக இருக்கும். இதான் என்ட்ரி எக்ஸிட்டு, நூற்றி இருபது, நூற்றி பத்து, நூற்றி அஞ்சு பாயிண்ட்டு. அதே போல் இங்கே நமக்கு ஒரு ஷார்ட் கிடச்சிருக்கு. இந்த ஷார்ட்டு ஷார்ட் எக்ஸிட் இங்கே இருக்குது. எத்தனை பாயிண்ட்டு? நூற்றி எண்பத்தி மூணு பாயிண்ட்டு. ஓகேங்களா? அதே போல் இங்கே ஒரு ஷார்ட் கிடச்சிருக்கு, எழுபத்தொம்போது பாயிண்ட்டு. ஸோ நடுவில் இங்கே சின்ன சின்ன லாஸஸ் வரும். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எக்ஸிட், பட் நம்ம இங்கேயே ஐம்பத்தஞ்சு பாயிண்ட் கிட்டே வந்திருக்கு. பட் எக்ஸிட் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணால் கூட முப்பத்தி நாலு பாயிண்ட்டு. ஓகேங்களா? ஸோ க்ரூட்லேயும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாலட்டில் வாலட்டிலிட்டி கம்மியாக இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் higher time frame, maximum fifteen minutes, அதுக்கு மேலே போக வேண்டாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது நீங்கள் Forex காட்டுறேன். ஃபாரெக்ஸில் கோல்டு பார்க்கலாம்.
கோல்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு கோல்டு. இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிட்டத்தட்ட இருபத்தி இருபத்தி மூணு பாயிண்ட்டு ப்ராஃபிட் நமக்கு. இதில் நீங்கள் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் பதினோரு பாயிண்ட்டு தான். ஒன் is to two தாராளமாக வரும். ஆனால் at least one is to one point five வச்சுக்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், இது என்ட்ரி ரிஸ்க்கு பத்து பாயிண்ட்டு. இங்கே பதினஞ்சு பாயிண்ட் வந்துட்டுருக்கு, இன்னும் எக்ஸிட் வரல, ரன் ஆகிட்டுருக்கு. இங்கே லாங் என்ட்ரி கிடச்சிருக்கு. லாங் என்ட்ரி இதுதான் இந்த இடம், இருபத்தி ஒரு பாயிண்ட்டு. அதே போல் இந்த இடத்துல ஷார்ட் வந்திருக்கு. ஷார்ட்டோட இது வரைக்கும் போனீங்கன்னா ஐம்பது நாற்பத்தஞ்சு பாயிண்ட்டு. சப்போஸ் எக்ஸிட் வரைக்கும்னா இது வரைக்கும் இருபத்தெட்டு பாயிண்ட்டு. லாங்கு நாற்பத்தோரு பாயிண்ட்டு. ஸோ மல்டிப்புள் ஆப்ஷன்ஸ் நமக்கு கிடைக்கும். அதனால் எந்த என்ட்ரியும் மிஸ் பண்ண வேண்டாம். சப்போஸ் வருது அப்படின்னா அது சாப்பியில் இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன லாஸஸ் வரும். இதுலேயும் பாருங்கள், இது கோல்டு தான். இந்த கோல்டில் லாஸஸ் பார்க்கலாம். இங்கே வந்து லாங் என்ட்ரி வந்திருக்கு, இதுதான் லாங் என்ட்ரி. இங்கே என்ட்ரி ஆகிறோம். இதோ லாங் இங்கே என்ட்ரி ஆகிட்டு இங்கே வந்துடுது. ஓகே, இதோ இருக்குது பாருங்கள், இங்கே என்ட்ரி, இங்கே எக்ஸிட் ஆகிடுது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எக்ஸிட்டே ஆனதுனால இந்த இடம் ப்ராஃபிட்டு தான், எட்டு பாயிண்ட் ப்ராஃபிட்டு. இந்த இடத்துல ஷார்ட் வந்திருக்கு, ஷார்ட்டு ஷார்ட்டோட எக்ஸிட் இங்கே வந்திருக்கு. ஸோ இதில் பதிமூணு பாயிண்ட் வந்து லாஸு. ஸோ நீங்கள் டோட்டலாக இதில் எடுக்கிற ப்ராஃபிட் பார்க்கும்போது லாஸ் ஒன்றுமே கிடையாது. இந்த இடத்துல ஷார்ட் நமக்கு வந்திருக்கு. இந்த ஷார்ட் பாருங்கள், கிட்டத்தட்ட நாற்பது பாயிண்ட்டு. ஸோ சின்ன சின்ன லாஸஸ் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பெரிய ப்ராஃபிட் நம்மளால் பண்ண முடியும். மார்க்கெட்டில் நிறைய பேர் லூஸ் பண்ணுறதுக்கு காரணமே இதுதான், அந்த லாஸை அக்செப்ட் பண்ணாமல் இருக்கிறது தான். என்றைக்கு நம்ம அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்போயே நம்ம ப்ராஃபிட் சைட் போக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். கடைசியாக நம்ம கிரிப்டோவும் நான் காட்டுறேன். கிரிப்டோ இங்கே ப்ராஃபிட் பாயிண்ட்ஸை பாருங்கள். நீங்கள் தாராளமாக எக்ஸிட் வரைக்கும் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக வெயிட் பண்ணலாம். ஆனால் எல்லா இதுக்கும் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை ஒரு ஒரு ட்ரேடுக்கு மட்டும் பண்ணக்கூடாது, எல்லா ட்ரேடுக்கும் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு சக்ஸஸ்க்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இதில் பாருங்கள், இங்கேருந்து போனது நாலாயிரத்தி ஐநூறு பாயிண்ட்ஸு. அதே போல் இங்கே ஷார்ட் வந்திருக்கு. இந்த ஷார்ட்டோட பாயிண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒம்பது ப்ராஃபிட்டு. அதே போல் இந்த இடம்லாம் நமக்கு லாஸ் ஆகிருக்கு. இந்த லாஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வெறும் அறுநூற்றி இருபது பாயிண்ட் தான் லாஸு. அடுத்த இதுவே ப்ராஃபிட் பாருங்கள். இது ஆக்சுவலி இன்றைக்கி வந்தது.
இதுதான் நம்மளோட என்ட்ரி, எக்ஸிட் மூவாயிரத்தி எழுநூறு points profit. So maximum profit நம்மளால் எடுக்க முடியும். நமக்கு பொறுமை முக்கியம். டிசிப்ளின்டாக இது என்ன இண்டிகேட்டரோட சிக்னல்ஸ் என்ன வருதோ அதை ஃபாலோ பண்ணாலே போதும், நம்மளால் ஈஸியாக மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ண முடியும். ஓகே, நான் சொன்ன சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இண்டிகேட்டர் உங்களுக்கு டூ டேஸ் ட்ரையலில் கிடைக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக உங்களோட டீட்டெயில்ஸை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களோட ட்ரேடிங் வியூ அக்கௌண்ட் நேம் வேணும். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் அக்கௌண்ட் நேம். இந்த அக்கௌண்ட் நேம் வேணும். ப்ளஸ் உங்களோட இமெயிலையும் சேர்த்து எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டூ டேஸ் உங்களுக்கு ட்ரையல் கிடைக்கும். நீங்கள் ட்ரையலில் செக் பண்ணி பேக் டெஸ்ட் நல்லா பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் பர்ச்சேஸ் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இமீடியட்டாக உங்களுக்கு ஆக்சஸ் கிடச்சிரும். ஆக்சஸ் கிடைக்கிறது மேக்ஸிமம் ஒன் ஹவர், அதுக்குள்ளே உங்களுக்கு ஆக்சஸ் வந்துடும். இமீடியட்டாக நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். Thank you.